பாராட்டுகள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் கிடைக்கட்டும். இப்போது வருகின்ற நம்ம இலவச வகுப்பில் எதை எதை பற்றி பார்க்க போகலாம் அப்படின்ற ஒரு அறிமுக பதிவு தான் இந்த வீடியோ. நம்ம வந்து இது வரைக்கும் நான்கு வகுப்பு இறைவன் அருளால் நல்லபடியாக பண்ணியிருக்கோம். இப்போ வருகின்ற வகுப்பில் பார்த்தீங்கன்னாக்கா மகா வர்ம தைலம் ரீ கிளாஸ். ஏற்கனவே முதல் டைமில் வந்தவங்க பல பேர் பார்க்க முடியல. பல புதிய மாணவர்கள் வந்து அந்த வகுப்பு திரும்ப எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால அவங்களுடைய கோரிக்கோளுக்கு இணங்க மகா வர்ம தைலம் வந்து நம்ம திரும்ப வந்து ரீ கிளாஸாக பண்ணுறோம். வகுப்புக்கு வரவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பேமெண்ட் பண்ணால் ஃபஸ்ட்டு போலவே ஒரு லிட்ரு மகா வர்ம தைலம் கொடுக்கலாம், அவங்க செஞ்சும் பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கனாக்கா மூளையில் இருக்கக்கூடிய கட்டிகள், இரத்த கட்டின்னு சொல்லக்கூடிய கட்டிகள், பக்கவாதம், நடுக்குவாதம், உதறுவாதம், முகவாதம், L four L five disc compression, கடுமையான கைவலி, கால்வலி, எலும்பு தேஞ்சு போச்சு, கவுட்டுன்னு சொல்லக்கூடிய எலும்பு சார்ந்த நோய்கள், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற நோய்கள், எலும்பில் பலம் இல்லாமல் இருக்கிறது, கடுமையான வாயு கோளாறு, இதய கேஸ் ட்ரபிள், இதயத்தில் இறுக்கம், இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. அது மட்டும் இல்லாமல் இரத்தத்தின் அளவை அதிகரிக்கக்கூடிய ஒரு மருந்து. மூன்று மருந்துகளை வந்து அந்த ரெண்டு நாள் வகுப்பில் நம்ம பார்க்கலாம். அதிலும் பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த இதயம் சார்ந்த நோய், மூளை சார்ந்த நோய், எலும்பு சார்ந்த நோய், இது இவ்வளோ பிரச்சனையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு சர்வ வல்லமை வாய்ந்த மருந்தை பற்றி நம்ம அங்கே பண்ணி காமிப்போம். வரவங்களுக்கு மட்டும், வகுப்புக்கு வரவங்க மட்டும் ஒரு மாதத்துக்கு தேவையான அளவான மருந்தை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம வகுப்பு வரவங்களுக்கு மட்டும் ம மருந்து செய்யறதுக்கு உற்பத்தி செலவை கொடுக்கும்போது அவங்களுக்கு அதுவும் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தின் அளவை ஏற்றக்கூடிய மருந்து நம்ம பண்ணி கொடுப்போம். ஹீமோகுளோபின் அஞ்சு தான் இருக்குது, நாலு தான் இருக்குது, ஏழு தான் இருக்குது, என்ன பண்ணாலும் ஹீமோகுளோபின் ஏறலை, அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கும் நம்ம மருந்தை கொடுத்து குணப்படுத்திக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் மருந்து எப்படி செய்யணும் அப்படின்ற மூன்று வகுப்பு நடத்தப்படும். மூன்று வகுப்புக்குமே பார்த்தீங்கன்னாக்கா மருந்தோட உற்பத்திக்கு என்ன செலவாகுதோ அதை மட்டும் கொடுத்தால் போதும், வகுப்பு இலவசம். அவங்கவுங்க தான் செய்யணும். நான் கையை கட்டின்னு சும்மா பண்ணுறத வேடிக்கை பார்ப்பேன் அப்படின்னு உங்களுக்கு அங்கே அனுமதி இல்லை. நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் அந்த மருந்து செஞ்ச ஒரு அனுபவம் கிடைக்கும். அதனால் ரத்தத்தை ஏற்றக்கூடிய மருந்து, எலும்பு, இதயம், மூளை அனைத்தும் சார்ந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து மகா சஞ்சீவி தைலம்.